இவர் என்னமோ சொல்றாராம், இவர் தான் எனக்கு அமைச்சர் கொடுத்தாராம், இது பண்ணாராம், என்னென்னமோ கதை விட்டுட்டு. ஐயோ, கலைஞர் இறந்த பிறகு உங்களுடைய முதலமைச்சர் அழுதுட்டு இருந்தார் பாத்தீங்கல்ல, எதுக்கு? கலைஞரை மெரினா பீச்சில் அண்ணா அங்க நினைவு பக்கத்துல அடக்கம் செய்யணும்னு. அதுக்கு அண்ணா திமுக ஆட்சியில் என்ன பண்ணாங்க? முடியவே முடியாதுன்னு சொன்னாங்க. உடனே நீங்க எங்க போனீங்க? சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டீங்க. அதற்கு முன்பு நாங்க ஒரு வழக்கு போட்டோம். மெரினா பீச் என்பது இனி அது வந்து கல்லறை கிடையாது, கல்லறை பகுதி கிடையாது, யாருமே அங்க அடக்கம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வழக்கு போட்டோம் பாட்டாளி மக்கள் கட்சி. இவங்க கேஸ் போட்டாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். கேஸ் போட்ட உடனே நீதிபதி என்ன சொல்லிட்டாரு? பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கு போட்டிருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி அந்த வழக்கை திரும்ப பெற்றால் நான் இந்த வழக்கை எடுப்பேன். எப்போ? ராத்திரில ஒன்பது பத்து மணிக்கு சொல்றார். உடனே பாலு, வழக்கறிஞர் பாலு வந்து எனக்கு ஃபோன் பண்றார். ஐயா படுத்துட்டார், எனக்கு ஃபோன் பண்றார். ஐயா இது மாதிரி கேட்குறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி போட்ட வழக்கு திரும்ப பெற்றால் வாபஸ் பண்ணாதான் அந்த வழக்கு எடுப்பாங்களா அப்படின்னு. பாலு உடனே நீங்க வாபஸ் பண்ணுங்க. எதுவும் யோசிக்கல, எனக்கு யோசிக்கல, உடனே வாபஸ். இல்லையா ஐயா ஏதாவது சொன்னா ஐயா நான் காலையில் பேசிக்கிறோம், பிரச்சனை. உடனடியாக பாலு நம்ம போட்ட வழக்கை வந்து அன்னைக்கு ராத்திரில பத்து மணிக்கு திரும்ப பெறார், வாபஸ் பண்றார். பிறகு நீதிபதி ரெண்டு மணிக்கு தீர்ப்பு கொடுக்கிறார். என்னன்னு? கலைஞரை மெரினா பீச்சில் அடக்கம் பண்ணலான்னு. நம்ம மட்டும் அன்னைக்கு அந்த கேஸை வாபஸ் பண்ணலன்னா அந்த கேஸை எடுத்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கலைஞரை நீங்க நினைத்தது போல் மெரினா பீச்சில் அண்ணா சமாதி பக்கத்துல அவர் அடக்கம் பண்ணதுக்கு காரணம் யாரு? இந்த அன்புமணி ராமதாஸ். இதுக்கெல்லாம் நன்றி கடன்லாம் நான் எதிர்பார்க்கல. நீ இவ்வளவு நன்றி கெட்டவங்க நீங்கெல்லாம் திமுக காரங்கெல்லாம். அதெல்லாம் நான் எதிர்பார்த்துலாம் நான் செய்யல. கலைஞர் மேல எனக்கு ஒரு மரியாதை. ஏன்னா அவருக்கு சமூக நீதினா என்னன்னு தெரிஞ்சிருக்கு கலைஞருக்கு. ஆனா அவருடைய மகனா சொல்லுகின்ற மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவு சம்பந்தம் கிடையாதுயா. எந்த சம்பந்தமும் உங்களுக்கு கிடையாதுயா. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, சமூக நீதினா என்னன்னு தெரியுமாயா உங்களுக்கு? நான் தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், முத்துவேல் கருணாநிதியுடைய பையன் இப்படிலாம் இந்த வசனம் பேசுறீங்களே, உங்களுக்கு சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நாலரை ஆண்டு காலத்துல சமூக நீதிக்காக எந்த துரும்பாவது எதை போட்டீங்களா நீங்க? சமூக நீதியின் விரோதி மட்டும் இல்ல, சமூக நீதியின் துரோகி திமுக, சமூக நீதியின் துரோகி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இவங்கள சமூக நீதி பத்தி பேசுவதற்கு கூட தகுதி கிடையாது.